ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம வந்து எங்கே வந்திருக்கோம்னா காரிமங்கலம் மாட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இது வந்து தருமபுரி மாவட்டம். வார வாரம் வந்து செவ்வாய்க்கிழமை காலையிலே வந்து ஒரு 5 மணிலேருந்து ஒரு 9:30 வரைக்கும் வந்து இந்த மாட்டு சந்தை வந்து நடக்கும். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வளர்ப்பு கன்று சைடு தான் வந்திருக்கும். அப்படியே வந்து வளர்ப்பு கன்றுக்கு வந்து என்ன விலைக்கெல்லாம் போதுங்க அப்படியே வந்து உள்ளே போயிட்டு பார்ப்போமாங்க. யாராச்சும் வந்து புதுசாக வந்து நம்மளோட சேனல் வந்து பார்த்துருந்தா மறக்காம வந்து நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து இந்த மாதிரி வீடியோஸ் வந்து நீங்கள் நிறைய வந்து பார்க்க முடியும். நிறைய வந்து கிடாரிங்க வந்து இருக்கு பாருங்க. ஸோ எல்லாமே வந்து கேட்போம். அப்படியே வந்து ஒரு லைக் பண்ணிட்டு வந்து பாருங்க. நிறைய பேர் வந்து லைக் பண்ணாமல் வந்து பாக்குறீங்க. ஒரு லைக் பண்ணிட்டு அப்படியே வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ அப்படியே வந்து உள்ள போயிட்டு பார்ப்போம் வாங்க. இங்கே வந்து சின்ன சின்ன வளர்ப்பு கன்று வந்து இருக்குது பாருங்க. நிறைய பேர் வந்து இந்த மாதிரி வந்து கன்று கேட்குறீங்க. இந்த வாரம் வந்திருக்குங்க. ஸோ அப்படியே வந்து எப்படி சொல்கிறாங்க, அப்படியே எந்த ஒரு கன்றும் கேட்டு பார்ப்போம். காலையில் வந்து இன்னும் நிறைய இருந்துச்சு, எல்லாம் விற்றுட்டு இருக்காங்க.
இதாண்ணா பாருண்ணா.
இல்லை எத்தனை கன்று கொண்டு வந்தீங்க இந்த வாரம்?
நான் இந்த வாரம் ஒரு 5 கொண்டு வந்துக்கிறேண்ணா.
5 கன்று கொண்டு வந்தீங்களா? இதெல்லாம் எத்தனை மாதம் ஆகும் ப்ரோ? இதெல்லாம்
அதெல்லாம் 2 மாதத்துக்கு குட்டி வருண்ணா.
2 மாதம் குட்டி. இப்போ நம்ம இது பால் கொடுத்து தான் வளர்க்கணும் போல்.
ஆமாண்ணா.
ஓகே ஓகேண்ணா. இதெல்லாம் எந்த ஊருதுண்ணா?
எடப்பாடிலேருந்து கொண்டு வரேண்ணா.
எடப்பாடிலேருந்து வார வாரம் கொண்டு வருவீங்களா?
ஆ, வார வாரம் கொண்டு வரேன்.
சரி சரிங்கண்ணா. ஸோ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பொட்டை கன்றுங்களா, வளர்ப்பு கன்றுங்க. ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த சந்தையில் வந்து இந்த சைஸில் வந்து உங்களுக்கு வந்து கன்றுங்க வந்து கிடைக்கும். ஸோ அப்படியே வந்து கேட்டு பார்ப்போம் எவ்வளோ சொல்கிறாங்கன்னுட்டு. ஸோ எவ்வளோ வருது அப்படியே கேட்டு பார்ப்போம். இப்போ இதெல்லாம் வந்து என்ன ப்ரீடு வரும் ப்ரோ? அது ஜெர்சியா இல்லை சிவாஜி ஹெச்சப்பா?
அண்ணா, இது சிவாஜி வச்சிருக்கண்ணா.
சிவாஜி ஹெச்சப்பு தான் வரும். இந்த மாதிரிலாம் எடுத்தால் எப்படி வரும் விலையில?
இது 10 ரூபா வரும்ண்ணா.
10 ரூபா பேசுனதை அனுசரிச்சு தரலாமா?
அனுசரித்து தரலாம். ஒரு 1000 500 முன்ன பின்ன தரலாம்.
ஓகே ஓகே ஓகே. 1000 1000 ரூபா கம்மி பண்ணலாம். இது இந்த மாதிரி இந்த சைஸ் எல்லாம்
அது 16 சொன்னேண்ணா. ஏதோ முன்ன பின்ன அனுசரித்து கேட்டால் கொடுக்கலாண்ணா.
இதெல்லாம் தீவனம் எடுத்துக்கும் போல்.
ஆ, தீவனம் எடுத்துக்கண்ணா.
இது எடுத்துக்கும். இதுக்கு தான் பால் கொட்டி வளர்க்கணும்.
ஆமாண்ணா.
சரி, 10 ரூபா போல் சொல்கிறாங்க. முன்ன பண்ண பேசி வாங்கலாம் அனுசரிச்சு. எல்லா வாரம் உங்கள் கடை கிடைக்கும்.
ஆ, கிடைக்குண்ணா.
உங்கள் பேர், உங்கள் ஃபோன் நம்பர் தரீங்களா?
கோகுல்ண்ணா. ஆ, 88 70 94 32 72ண்ணா.
சொல்லுங்க. 88 70 94 32 72. சரி சரி. ஸோ கன்று வேணும்னா மட்டும் கால் பண்ணி வந்து கேட்டு வாங்கிக்கோங்க. எல்லா வாரமே கிடைக்கும். ஸோ சும்மா வந்து ரேட்டு கேட்கறதுக்கு வந்து கால் பண்ண வேணாம். ஏன்னா வந்து நெக்ஸ்ட் டைம் வந்து ஃபோன் நம்பர் தர மாட்டாங்க. இங்கேயே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மீடியம் சைஸில் வந்து இருக்குது பாருங்கள். ஒரு சின்ன கன்று ஒன்று, கொஞ்சம் மீடியம் சைஸில் ஒன்று. அப்படியே கேட்டு பார்ப்போம் எப்படி சொல்கிறாங்க என்னான்னுட்டு.
12 ரூபா வரணும்.
இது வந்து 10 ரூபா மேலே சொல்கிறாங்க. இது கேட்டு பார்ப்போம். இது எவ்வளோண்ணா?
17 ரூபா வரணும்.
17 வருமா? 17,000 வருமா? இல்லை ஒரு எத்தனை மாதம் ஆகணும் இதெல்லாம்?
இது ஒரு 4 மாதம் இருக்கணும்.
4 மாதம். நம்ம தீவனம் எடுத்துங்க இது. சரி சரி. தீவனம்லாம் எடுத்துக்குவேன். ஹெச்ஆப் கன்று பேசி வாங்கலாம் அனுசரிச்சு.
சொல்கிறாங்கன்னா விலை அதுவே கிடையாது, நம்ம வந்து பேசி வாங்கலாம். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கிராஸ் பிரீடு தான், ஹெச்எப்பு. இதெல்லாம் எப்படி சொல்கிறாங்க தெரியல, கேட்டு பார்ப்போம். எவ்வளோண்ணா இது?
இந்த 27 7.5 சொல்லுது.
27.5.
7.5 சொல்லுது.
அதெல்லாம் ஒரு வருஷம் மேலே ஆகுமா?
ஒரு வருஷத்துக்கு கண்டு.
ஒரு வருஷம் கண்ணா இருக்கும். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எல்லா கிளைமேட்டுக்கும் தான், கொஞ்சம் கிராஸ் டைப்பு, நல்லா கொஞ்சம் வெயிலுக்கு எல்லா ஊருக்கும் தாங்கும். இதெல்லாம் பேசி வாங்கலாம் அனுசரித்து. இல்லை வந்து இந்த சைடு வந்தீங்கன்னா ஜெர்சி கன்றுங்க வந்து ஜெர்சி பேர் நிறைய பேர் கேட்குறீங்க, ஜெர்சியும் வரும் இங்கே. ஜெர்சி வந்து இந்த சைடு தான் இருக்கும். இதெல்லாம் கொம்பு டைப்பு, ஜெர்சி டைப்பு. ஸோ சந்தையில் என்ன இருக்கோ அதை உங்களுக்கு வந்து நேரடியாக எடுத்து போடுறேன். மறக்காமல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். ஸோ இதெல்லாம் எப்படி சொல்கிறாங்க தெரியல,
ஆகாது. ஏன்னா சேர்த்து சொல்லணும். அது போய் என்ன வவுரு வவுருன்னு சொல்ற, அது போய் வவுரு வவுருன்னு.
கேட்டுட்டு இருக்காங்க போல்.
நீர் இருந்துச்சானா அது 15 ரூபாய் கண்ணுக்குட்டியா? 15,000.
எவ்வளோயா?
11.5 கேட்குறாங்க.
11.5.
ஆ
11.5க்கு வந்து கேட்குறாங்களாம் அதை.
ஆ
ஓகே, இது
இது 18 கேட்குறாங்க.
18.5, 11.5, 18.5 போல் சொல்கிறாங்க. அது நல்லா இருக்கு கிடாரி, கொம்பு இல்லை, அது நல்லா கொஞ்சம் ஓரளவுக்கு வரும். 11.5க்கு என்னமோ கேட்டு இருக்காங்க. ஜெர்சி கேட்குறீங்க, ஸோ அவங்களுக்காக தான் வந்து இதை வந்து கவர் பண்ணேன். ஸோ அதை விட்டிங்களா இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒயிட்டு சேர்ந்துருக்கு இந்த ஜெர்சி. இது நல்லா கொஞ்சம் மீடியம் சைஸு, கொம்பு இல்லை, நல்லா இருக்குது. எவ்வளோ சொல்கிறாங்கன்னு தெரியல. எவ்வளோண்ணா அது? 22? ஸோ 22 வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா அந்த சைடு போனவங்களாம் வந்து ஹெச்எப் கன்றுங்களாம் வந்து இருக்கும். ஸோ அப்படியே வந்து பார்ப்போம், அப்படியே வந்து ஸ்கிப் பண்ணால் பாருங்க வீடியோஸ். ஸோ சின்ன கன்றுங்க, பெரிய கன்றுங்க, பருது வர ஸ்டேஜ், பல்லு போடுறது எல்லாத்தையும் வந்து பார்ப்போம். அந்த சைடு வந்து ஹெச்எப் கன்றுங்களாம் வந்து இருக்கும். இல்லை இதுங்கெல்லாம் கொஞ்சம் பெரிய கிடாரிங்க. ஸோ ஜெர்சிங்க வந்து அந்த சைடு இருக்குது, அப்படியே பார்ப்போம். இந்த மாதிரி சைஸில் எப்படி சொல்கிறாங்க தெரியல, கேட்டு பார்ப்போம் எவ்வளோ சொல்கிறாங்கன்னுட்டு. எவ்வளோண்ணா ரேட்டு? எவ்வளோ ரேட்டு இது?
37 ரூபா.
37. இன்னும் பல்லு வைக்கல, இன்னும் பல்லு போடலை.
இன்னும் பல்லு வைக்கல.
எல்லாம் கொஞ்சம் இன்னும் 2-3 மாதத்துக்குள்ள வந்து இது ஈத்துக்கு வந்துடும். 37 போல் வந்து சொல்கிறாங்க. பேசி அனுசரித்து வந்து எடுக்கலாம். இல்லை ஜெர்சி இது நல்லா இருக்கு. கேட்டுட்டு இருக்காங்க போல. ஸோ எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சிவாஜி எச்சப்பு எல்லாம் வந்து வச்சுருக்காங்க,
10 பழக்கடாய்க்கு வந்து வராங்க.
கேட்டுட்டு இருக்காங்க. இது நல்லா இருக்கு பாருங்க. அங்கே ரெண்டு கிடாரி.
யாருக்கு வாடகை இல்லை? யாருக்கு வாடகை இல்லைன்னு கேட்குறேன். எங்களுக்கு வாடகை இல்லையா?
அண்ணா இதெல்லாம் நம்மளதே வேணாம்.
ஆமாம், நம்மளுக்கு தான்.
இது என்ன பிரீட்னா வரும்?
இது சிவாஜி ஹெச்எப் தான்.
இது சிவாஜி எச்சப்பு, அதுவும் அதுதான். சரி சரிண்ணா. இதெல்லாம் எத்தனை மாதம் கிடாரியாக இருக்குண்ணா?
இதெல்லாம் ஒரு 6 மாதம்.
6 மாதம் இருக்கும். சரி சரிண்ணா. இது
அது ஒரு வருஷம் குட்டி.
ஒரு வருஷம் குட்டிங்க. அதெல்லாம் எப்படிண்ணா வரும் விலையில?
ஆனால் 40 ரூபா சொல்கிறேன், ஒரு 35 வந்தால் கொடுத்துருவேன்.
35. ஸோ சிவாஜி ஹெச்எப் வரும்.
சிவாஜி ஹெச்எப் அது.
சரி சரிண்ணா. இந்த சைஸ்லண்ணா
இதெல்லாம் ஒரு 25 22 மாதிரி வந்து கொடுத்துருவேன்.
25 22 போல் அந்த ரேஞ்சு. சரி சரிண்ணா. இந்த வாரம் எத்தனை கொண்டு வந்தீங்கண்ணா?
இந்த வாரம் 11 கொண்டு வந்தேன்.
11 கொண்டு வந்தீங்களா? சரி சரிண்ணா. அதே நமக்கு இந்த மாதிரி சின்ன கன்றெல்லாம் எடுத்தோம் எப்படிண்ணா போவோம்?
இதுவும் ஒரு 15 ரேஞ்சில் கிடைக்கும்.
15 ரூபாய் ரேஞ்சில் கிடைக்கும். எல்லாம் வந்து ஹெச்எப் சிவாஜி ஹெச்எப் தான் கொண்டு வந்தீங்க.
ஆமாம், அதான் கொண்டு வந்தேன்.
சரி சரிண்ணா. நீங்கள் எந்த ஊர்ண்ணா?
Paiyur Anbu military
Paiyur. உங்கள் பேர்? அன்பு மிலிட்ரி. அப்படியே ஃபோன் நம்பர் சொல்லிடுங்கண்ணா.
7974159715.
7974159715. ரெகுலராக கிடைக்கும் உங்ககிட்ட.
வாரம் மாடு கிடைக்கும்.
சரி சரிண்ணா. ஸோ வேணுன்னா வந்து கான்டாக்ட் பண்ணி பாருங்கள். எல்லாம் வந்து வளர்ப்புக்கு கன்று வளர்ப்பு கிடாரிங்க தான் வந்து வச்சுருக்காங்க. நிறைய வந்து கிடாரிங்க இந்த வாரம் வந்திருக்கு. போன வாரம் வந்து வர முடியல நம்ம. இந்த வாரம் வந்து நிறைய பேருக்கு எல்லா வாரமே வந்து இந்த மாதிரி தான் வரும். அங்கே வந்து ஒரு சூப்பர் கிடாரி வந்து வியாபாரம் பேசிட்டு இருக்காங்க பாருங்க.
இப்படிதான் பாரு, 4 மாசம் செக் பண்ணிக்கினி.
எல்லாம் ப்ரீடில் சனையாக இருக்க போகலாம். 4 மாதம் சனையாக இருக்கான்.
பல்லு 2 பல்லு. சேனை 4 மாதம் சேனை கேரண்டி.
சனையாக இருக்கா? ஸோ 4 மாதம் சனையாகவே இருக்குது. 2 பல்லு நல்லா இருக்குது. இந்த மாதிரி வந்து கேட்குறீங்க நிறைய பேர் வந்து 4 மாதம் சனையில் இந்த மாதிரி கிடைக்குமான்னுட்டு. இந்த மாதிரி வந்திருக்கு, நல்லா ப்ரீடில் இருக்குது, கேட்டு இருக்காங்க. எவ்வளோ சொன்னாங்கன்னா? எவ்வளோ சொல்லியிருக்கீங்க?
60 ரூபா சொன்னாங்க.
60 ரூபா சொல்லியிருக்கீங்க. இப்போ பேசுவாங்களா? 4 மாதம் என்ன தான், இன்னொரு 4 மாதம் 5 மாதம் வந்து வளர்த்தா குட்டி போட்டுரும். ஏன்னா சனையில் விற்றவங்க வாங்கினோம்னா ஒரு 90 1 லட்சம் போதுங்க. பேசி வாங்கலாம். எந்த ஊருதுண்ணா? எந்த ஊருது?
வேலம்பட்டி.
வேலம்பட்டி.
ஓகே, வேலம்பட்டி.
உங்களதேவா?
ஆ, எங்களுது வார வாரம் கொண்டாடுறாங்க.
உங்களதேவா? வாரம் வாரம் கொண்டு வருவீங்க. சரி சரிண்ணா. கேட்டு இருக்காங்களா?
ஆ, கேட்டுக்கிறேன்.
எடுக்கலாம். சனையும் வந்து பார்த்தீங்கன்னா 4 மாதம் வந்து கேரண்டி தான். நிறைய வந்து இருக்குது பாருங்க கிடாரிங்க.
அவன் 5 5.
நிறைய கொண்டு வந்திருக்காரு இவர் இந்த வாரம். அப்படியே கேட்டு பார்ப்போம். சின்ன கன்றுலேருந்து ஸோ இதுக்கு ஒரு ஸ்டேஜ் வரைக்குமே வந்து வச்சுருக்காரு. எத்தனை கொண்டு வந்திருக்காருன்னு தெரியல. எடுப்பார் இவரெல்லாம் சிந்தாமணியில் வந்து பார்த்துருப்போம். ரெகுலர் வருவார் சிந்தாமணிக்கும். எத்தனை கொண்டாந்தீங்க இந்த வாரம்?
12 கொண்டு.
12 விற்கலையே அந்த வாரம் அப்படியே இருக்கு போல்.
ரெண்டு கொடுத்துருக்குண்ணா.
2 தான் கொடுத்துருக்கீங்க. இந்த வாரம் எப்படிண்ணா இருக்குது?
கொஞ்சம் ஸ்லோவாக இருக்குண்ணா.
ஸ்லோவாக தான் இருக்குது. வாங்குற கம்மியாக வந்திருக்காங்க போல்.
ஆமாண்ணா.
ஓகே ஓகேண்ணா. எல்லாம் எத்தனை மாதம் கண்ணுக்கு இருக்குண்ணா இப்போ?
இப்போ வந்து 10 மாதம் குட்டிங்குது, 1.5 வருஷம் குட்டிங்குது.
10 மாதம் 1.5 வருஷம் குட்டிங்களும் இருக்குது. இதெல்லாம் எப்படி இருக்கும்?
இதெல்லாம் 8 மாதம் 10 மாதம்.
8 மாதம் 10 மாதம், ஒரு வருஷம் 1.5 வருஷம்.
இதெல்லாம் ஒரு வருஷம் 1.5 வருஷம்.
எல்லாம் ஹெச்எஃப் தான் கொண்டு வருவீங்களா?
ஆமாண்ணா.
ஓகே ஓகேண்ணா. இப்போ இந்த மாதிரி இடத்த எப்படிண்ணா வரும் விலையில?
ஆமாண்ணா.
எப்படி வரும் விலையில இதெல்லாம்?
இது 22 ரூபா சொன்ன விலை.
22 பேசினா இதை கம்மி பண்ணி தரலாமா?
தரலாம்.
தரலாம். இப்போ அந்த மாதிரி சைஸெல்லாம் போனோமா 32 போல்.
இது 34 சொன்னேன்.
அது ஈத்து வரணும்னு எத்தனை மாதம் ஆகும்ண்ணா?
இன்னொரு 3 மாதம்.
இன்னும் ஒரு 3 மாதம் ஆகிடும். சரி சரி. நீங்கள் எந்த ஊர்னா?
நான் நடுப்பயிர்ண்ணா.
நடுப்பையூர். எந்த ஊர் கன்றுங்க இதெல்லாம்?
இதெல்லாம் சிந்தாமணி கொடுங்கண்ணா.
சிந்தாமணி குட்டிங்க தான். அப்படியே வந்து உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லிடுங்கண்ணா.
அண்ணா 73 73
73 73 49 51 58.
49 51 58
வாரமெல்லாம் கிடைக்குமா?
கிடைக்கலாம்.
ஓகே ஓகேண்ணா. ஸோ வேணா கான்டாக்ட் பண்ணி பார்த்து நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். எல்லா வாரமே கிடைக்கும். இந்த சைஸ் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த சைஸ் வரைக்கும் எதுவுமே பல்லு போடல. ஓகே ஓகேண்ணா. வியாபாரம் பேசிட்டு இருக்காங்க.
அந்த குட்டி அப்படி கேட்காத. எனக்கு லாபம் நான் முதல்ல போதும். முதல்ல போதும். சொல்றதே கேட்காத. அப்படிதான் கேட்க. குட்டிக்கு நான் போனா அது குட்டிக்கு நான் போனா நாங்க எங்களுக்கு லாபம் சம்பாதிக்க முதல்ல இல்லைண்ணா.
காட்டில் வாங்கலாம், இங்கே வாங்காம நல்லா எல்லாரும் அப்படிதான் சொல்கிறீங்க, வாங்கலாம் வில்லேஜில் வாங்கலான்ட்டு. வில்லேஜில் போனாலே மட்டும் யாரும் கொடுக்க போகிறா? யாரும் கொடுக்கறதில்ல. என்ன வந்து பார்த்தீங்கன்னா வில்லேஜில் அதே வேலை தான், சந்தையில் அதே வேலை தான்.
நாங்க வித்துக்கிறோங்க.
ஆனால் சில பேர் சொல்கிறீங்க இவ்வளோ விலையான்னுட்டு, சில பேர் கமெண்ட் பண்ணுறீங்க. இங்கே வந்து ரேட்டாக தான் இருக்குது. இங்கே மட்டும் கிடையாது, எல்லா சந்தையிலும் இந்த சைடு நான் போகக்கூடிய சந்தையில் எல்லாத்துலேயும் வந்து பார்த்தீங்கன்னா ரேட்டாக தான் இருக்கும். அது எங்கே கம்மியாக வைக்க எனக்கு தெரியல. கமெண்ட் மட்டும் பண்ணுறீங்க. எங்கள் ஊரில் வந்தால் இது 10,000 கிடைக்குது, 15,000 கிடைக்குதுன்னு அப்படி இருந்தால் சொல்லுங்கள், ஊர் பேராவது சொல்லுங்கள். ஸோ வேணுன்றவங்க அங்கேயாச்சும் வந்து வாங்கிப்பாங்க கம்மி விலையில்.
நான் கமெண்ட் யார் வேணாலும் பண்ணலாம். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா மாடு வாங்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா இந்த விலை கொடுத்து தான் வாங்கி ஆகணும். ஜெர்சி பாருங்க, நல்லா இருக்குது. ரெண்டுமே ஜோடியா நல்லா ப்ரீடு தான் ரெண்டும். எத்தனை மாதம் ஆனா ஜெர்சி இதெல்லாம்? ஓ, இது ஜெர்சிங்களா? இல்லை ஒரு வருஷம், ஒரு வருஷம் 8 மாதம் தான்.
ஒரு வருஷம் 8 மாதம்.
சரி சரி. அதில் பிளாக்கு ஹெச்எப்பு ஜெர்சி. ஜெர்சி நல்லா இருக்குது. எவ்வளோ சொன்னீங்க ஒவ்வொன்றும் ஜெர்சி?
35,000.
35,000 சொல்லியிருக்கீங்களா?
26,000.
26, 35. சரி சரி, நல்லா இருக்குது. ப்ரீடில் தான் இருக்குது. பேசி வாங்கலாம். சுழி சுத்தத்தோடு இருக்குது. இந்த வாரம் கம்மியாக தான் வந்திருக்கு போல் கிடாரிங்க. ரொம்பலாம் தெரியல எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். ஏன்னா அந்த சைடு மட்டும் தான் இருக்குது, இந்த சைடு வந்து கம்மியாக இருக்குது. வணக்கண்ணா, வாங்கிட்டீங்களா?
வாங்கிக்கிறேன். என்ன பண்றது, வாங்கணுங்க. 4 மணிக்கு
இதுதான் வந்து சந்தை எப்படி இருக்குது பாருங்க. வாங்க, வந்தீங்களா ஏதாவது நல்லா கிடாரிங்களை வந்து எடுக்கலாம்.
நல்ல குட்டி ஒரு காலியா இருக்குது. தாம்பலம் பாரு. 11,000 கொடுத்துருக்குது. என்ன பத்தரை கொடுத்தாங்க ஃபர்ஸ்ட்.
சிவாஜி ஹெச்எப் ஒன்று இருக்குது பாருங்க. நிறைய பேர் வந்து விரும்பி கேட்கக்கூடிய வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கன்றுங்க. சரி, கேட்டு சொல்கிறேன் எப்படி சொல்கிறாங்கன்னுட்டு. இது என்ன ப்ரீட்னா வரும்?
அதுப்பா இது 46 ரூபாய் சொன்னேன்.
இது 46. இது என்ன ப்ரீட் வரும்?
இது சிவாஜி வச்சப்பா
சிவாஜி ஹெச்எப். எத்தனை கொண்டாந்தீங்க இந்த வாரம்?
21 குணம்.
21. சரி சரிண்ணா. நீங்கள் எந்த ஊர்ண்ணா?
பையூர்.
பையூர். இந்த வாரம் வந்து என்ன விலையிலேருந்து இருக்குது உங்ககிட்ட?
30 ரூபாயிலேருந்து 15 ரூபா வரைக்கும் இருக்குதுப்பா.
30லேருந்து 15 வரைக்குமே இருக்குங்க. சரி சரிண்ணா. அந்த சைடு இருக்கிறதெல்லாம் 15 போல் வருமா? 15லேருந்து இருக்குது. ஓகே ஓகே ஓகேண்ணா. உங்கள் பேருண்ணா?
கோவிந்தராஜ் கவுண்டரு.
கோவிந்தராஜ் கொண்டா. எல்லா வாரமும் வந்து இந்த மாதிரி கொண்டு வருவீங்களா? ஓகே ஓகேண்ணா. அப்படியே உங்கள் ஃபோன் நம்பர் இருந்தால் ஃபோன் நம்பர் சொல்லிவிடுங்க.
97 88 58 55 24.
97 88 58 55 24. சரி சார். இந்த மாதிரி கன்று வந்து வேணும்னா கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். எல்லா வாரமே கொண்டு வருவாங்க. சொல்கிறாங்க வேலை, பேச அனுசரித்து வாங்கலாம்.
நான் கான்டாக்ட் நம்பர் இருந்து எதுக்கு வாங்கி தரேன்னா, நீங்கள் வந்து பார்த்தீங்களா இங்கே வர முடியலனாலும் கான்டாக்ட் பண்ணி வீட்டுக்கிட்டே போயிட்டு வாங்கலாம். வீட்டுக்கிட்ட போனீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு கேரண்டியும் வந்து கொடுப்பாங்க ஒரு வாரம் வரைக்கும். ஒரு வாரமோ இல்லை ஒரு நாள் ரெண்டு நாள் தெரியல, அவங்க கொஞ்சம் கேரண்டி கொடுப்பாங்க. இங்கே சந்தையில் வந்து பார்த்தீங்கன்னா கேரண்டி கொடுக்க மாட்டாங்க. ரொம்ப பெரிய ப்ராப்ளம்னா வேணால் மாற்றிக்கலாம், மற்றபடிக்கெல்லாம் அதிகமாக கேரண்டி கொடுக்க மாட்டாங்க சந்தையில். ஸோ அவ்வளோதான் வந்து பார்த்தீங்களா நம்மளோட வீடியோஸும் முடிச்சுக்கிறேன்.